Hi friends, இன்றைக்கி நாங்கள் ஒரு சர்ப்ரைஸான அமேசான்லேருந்து நான் பார்க்க வரீங்களா?
ஓப்பன் பண்ணுற மாதிரி
அதை எடுத்துக்காமி. வேர்ல்டு மேப்பு வுட்டில் வாங்கியிருக்கோம். உள்ளே பிரித்து பார்க்கலாம்.
பாருங்க, ஆஃப்ரிக்கா.
ஓ ஓ ஓகே. பின்னாடி ஸ்டிக் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஒரு ஒரு கான்டினென்ட்டையும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க போல.
செவர். ஓ, தனித்தனியாகவே கொடுத்துருக்கானா?
ஏஷியா.
ஓ, சைனா, ஏஷியானா அது ஃபுல்லாக அது கான்டினென்ட் கொடுத்துட்டானா மொத்தமாக?
ம்,
ஆ ஓ, அதுலேயும் தனி செக்மெண்ட்டா?
அமெரிக்கா,
ஓ, Canada, United State of America. ஆ, அது தனி.
கிரீன்லேண்டு அந்த சைடு இருக்க ஐலாண்ட்ஸ்லாம்.
கிரீன்லேண்டு.
இதுதான் அந்த செட்டுன்னு சொன்னாங்க. நார்த்து சவுத்துன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன டிட்பிட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
இதெல்லாம் குட்டி குட்டி ஐலாண்ட்ஸு, இதெல்லாம் நம்ம ஒட்டணும். ஜப்பான் இருக்கா பாருங்க, ஜப்பானு, மடகாஸ்கரு, பாப்பா நியூகினி, ம், அண்டார்டிகாயா
ஓ, இதெல்லாம் ஐலாண்டு. ம் அண்டார்டிகா. ஓ, தனியாக.
தானே. இதுவும் சில சில ஐலாண்டு போல்,
ஓ, குட்டி குட்டியாக கொடுத்துருக்கான்.
சின்ன சின்ன ஃப்ளைட் மாதிரி.
அது பிக்சரை பார்த்து எங்கெங்கே ஒட்டணும் கரெக்டாக.
நம்ம அந்த லொக்கேஷன் போயிருந்தோம்னா இந்த லொக்கேஷன் போயிட்டோன்னு ஒட்டிக்கிறதுக்கு.
ம்
என்னது இது? Ocean, ocean, oh Pacific Ocean, Indian Ocean, அந்த ஓஷனோடைய நேம்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ, போட்டு நேம் அது.
ம்,
ஓகே ஓகே. ம் ஒட்டினதுக்கப்புறம் அழகாக உங்களுக்கு காமிக்கிறேன் பிக்சரை. பின்பக்கம் ஒட்டிட்டேல்ல எல்லாத்தையும்
எடுக்காதீங்க, ஃப்ளாப்பி ஃப்ளாப்பியாக வரும்.
சும்மா காமிக்கிறேன்டி. ஓ, கீழ்ப்பக்கம் அது ஒட்டி இருக்க டபுள் சைஸ் சிக்கிட்டு.
தள்ளுங்க தள்ளுங்க, அப்படியே திருப்புங்க. அலாஸ்கா இங்கே
அது என்ன 1 2 3 பேக் சைடு திருப்பி போட்டு பார்க்கணுமா, இல்லைனா எப்படி அது?
பேக் சைடில் பார்த்து இந்த மேப்பில் மேட்சிங் பண்ணணும்.
ஓ, எது எதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்த்து ஃப்ரண்ட்டில் சிக்கிட்டே போட்டு ஒட்டி.
நான் ஒட்டி வச்சுக்கிறேன். ஆக்சுவலி சவுத்தில் ஒட்டும் போது அப்படியே கூட ஒட்டிடலாம்.
ம்
எனக்கு தெரியணுன்றதுக்காக ஒட்டிடுறேன்.
ம் ஆமாம், பீஸ் பீஸாக அப்புறம் ஒட்டுறதுக்கு இப்போயே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கலாம்.
ம், தள்ளு கழுத்து கழுத்து.
மேப் அரேஞ்சிங்.
இது எல்லாமே மேக்னெட் தானா?
மேக்னெட் இல்லை.
மேக்னெட் இல்லை, டபுள் சைஸ் சிக்கிட்டே இப்போ ஏதோ இருக்கு பாரு பின்னாடி.
அப்ப எப்படி அதெல்லாம் ஒட்டுவீங்க? அந்த இது
அதான் மேப்பை பார்த்து பார்த்து பின்பக்கமாக ஒட்டுறாவா ஒன்று ஒன்றா.
8 9 10 7, அதுக்கப்புறம் 9 கூட சேர்த்து 11 கூட சேர்த்தும் அதான் அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன் நான்.
எப்படி இதை சேர்த்த?
அது ஆல்ரெடி சேர்ந்தாண்டா இருக்குது. குட்டி குட்டி மட்டும் ஒட்டியிருக்கா. அலாஸ்கா ஒட்டி விட்டுருக்கான்னு நினைக்கிறேன்.
ம். ஓ, அலாஸ்கா இங்கதான் இருக்கா?
ம், கனடா பக்கத்தில் இருக்குது. இப்போ தான் வேர்ல்டு மேப்பே நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது கலர் அடிக்க சொல்லுவாங்க, அதுக்கு கலர் அடிங்க, அதுக்கு கலர் அடிங்கன்ட்டு.
பெரு. சைனாவா?
ருஷ்யா.
ரஷ்யா பெருசாக இருக்குடி. ஒரு இதுலலாம் அப்படியே பேரே இல்லை, அப்படியே அவ்வளோ பெருசு ரஷ்யா.
ஏன் பேரே போடல? ஆ சார், என்னடா பேர் இல்லாமல் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டானோன்னு நினச்சேன். நோ, ருஷ்யா ஏதோ இது வருது,
ஐலாண்டு.
8 10 வருது.
ஓஷன் போகிற இடம்.
ஓகேவா? 9 கீழே வருமோ?
கீழே நம்ம தான் இந்தியா இருந்தால் 9, இந்தியா சைனாலாம் 9.
ஓஹோ, பின்னாடி சேர்த்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிக்கி டேப் போட்டு ஒட்டி.
ரஷ்யா இப்போ 7 வரும்.
உக்ரைனு, போலண்டு, ஓ இதெல்லாம் ஜெர்மனி, இதெல்லாம் குட்டி குட்டியாக அந்த பக்கம் வருதா? ஃப்ரான்ஸு, ஸ்பெயின். அது ரஷ்யாவோட பார்ட்ஸுடா, பேரே இல்லாமல் இருந்தது.
அதனால ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
பார்த்தா ரஷ்யா பார்ட்ஸு. ஆமாம், 7 8ன்னு நம்பர் வருது பாரு அப்படியே.
ம்
பின்னாடி ஒட்டினா கொஞ்சம் அடையாளம் தெரியும். ஆ பார்த்து பார்த்து வேண்டாம் அதுக்கு. இருந்தாலும் அந்த வேர்ல்டு மேப்பையும் பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணணும்ல,
ம்
எப்படி வருதுன்ட்டு. 7 6 அந்த பக்கம் வருமோ? 8.
திருப்பி பார்த்தா அப்படியே ரிவர்ஸாக வரும்.
ஓஹோ, செவரில் ஒட்டுமாடா இது அழகா?
தெரியலையா மாம்சா?
ஒட்டி பார்த்தா தெரியுமா? டபுள் சைட் ஸ்டிக்கி டேப்பு தானே, இல்லை வேறு மாதிரி நல்ல டேப்போ?
டபுள் சைட் டேப் தான்.
அதுலேயும் கொஞ்சம் காஸ்ட்லின்னு நினைக்கிறேன்.
யார் கண்டா?
இல்லை ஒரு மாதிரி சாஃப்டாக தெரியுது இது பார்க்குறதுக்கு, வேறு மாதிரி.
டபுள் சைட் டேப்பே சாஃப்டாக தான் இருக்கும். இல்லை எப்படி கனெக்டாக இருங்க.
இல்லை இல்லை பார்த்துக்க, பின்னாடி திருப்பி அப்பப்போ மேப்பை ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படி பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணலாம். கொஞ்சம் தூரமாக வச்சிரு. ரஷ்யாவுக்கு கீழே மங்கோலியா, மங்கோலியா மிடில் இருக்கா? அதுக்கப்புறம் சைனா.
இங்கேயோ வரேன்.
விட்டாதா?
இன்னும் கொஞ்சம் இறக்கணுமோ? கேப்பே வரக்கும்.
ஆ ஒட்டிச்சா? ஓ கரெக்டு, ஃபிட் ஆயிடுச்சு. ம் டர்க்கி. ம் இது பின்னாடி டேப் போட்டு ஒட்டிடணும்.
ரொம்ப பெருசாட்டிட்டேனோ?
அப்படியே தூக்குன மாதிரியே வச்சு டேப் ஒட்டிடுற.
அதான் பண்ணுறேன்.
ம் ஏன்னா திருப்பி திருப்பி ஒட்டினா நமக்கு கஷ்டமாக இருக்குல்ல.
தூக்கின மாதிரினா கஷ்டமாக இருக்குது.
திருப்பி தான் போடணுமா? சரி அப்போ திருப்பி போடு. திருப்பு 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 திருப்பு.
ம் சரி போட்டு எந்த இடத்துல பிட்டு வருதுன்னு பாரு. கரெக்டாக பிட்டு போடு. கரெக்டாக உட்காந்துச்சே. ஆ ரைட்டு. ஏன்னா அப்படி வச்சு ஒட்டவும் முடியல, திருப்பி போட்டு தான் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஃபின்லாண்டு, ஸ்வீடனு, நார்வே மூணும் தனித்தனியாக இருக்குது. டேப்பு பெருசாக அப்படியே கீழே இருக்குது. ம்
ஒரு
எங்கடி இருக்குது உக்ரைனு? ஓ, வளமான நாடாக இருக்கும் ஒருவேளை.
அப்படிலாம் கிடையாது சார். சார்
அப்படியா? இதெல்லாம் வந்து ஐலாண்டா?
பார்த்து பார்த்து நம்மளே அரேஞ்ச் பண்ணோம். நாலுக்கு மேலே க்ரீன்லேண்ட் பக்கத்தில் வர்றது இதெல்லாம்.
ம் ஓ, குட்டி குட்டி பீஸ் எல்லாம்
ஹவாய் இருக்கு. இம்பார்ட்டண்டான லேண்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்கு.
இம்பார்ட்டன்ட்.
இது அயர்லாண்டு.
இன்னும் நாலுக்கு மேலே வர்றது, நாலுக்கு மேலே வர்றது,
ஹாங்காங் எங்கடி இருக்கு?
அது 4க்கு 4 வருதுன்னா?
யுனைடெட் கிங்டம், யூகே.
நாலுக்கு இதான் நாலு, நாலுக்கு மேலே வர்றது.
ஓ, 4க்கு மேலே வர்ற பீஸா இதெல்லாம்?
இந்த பீஸுக்கு மேலே அண்டார்டிகா சைடு
ஆ
ஹாங்காங் இருக்கா?
China Korea Hong Kong இருக்கு.
North Korea, South Korea, Thailand, Colombia, Laos, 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 Myanmar, Vietnam.
Hong Kong வந்து லாவோஸ் சைனாவுடைய பகுதி தான் அவன்.
எங்க ஹாங்காங்கே காணோம்.
அப்படியாடா? ஏன் எது எப்படி வரும்?
கீழே
கீழே வரும், மேலே வருது.
மேலே வர்றது கொடுக்கல.
அதிலே எதுவும் இல்லை.
நான் மேக்னெட் நினைச்சேன்.
Not me.
அது என்னதப்பா?
ஃபுல்லாகவே ஸ்டிக்கி டேப் தான் போட்டு கொடுத்துருக்கான். என்னடி ஏமாத்திட்டான். இதெல்லாம் அந்த பிளேன்லாம் வந்து போக போகிற இடத்துக்கு வைங்க. பிளேனு, க்ரூஸு.
ஏன் நீ முன்பக்கம் போய் ஓட்டுற, அப்புறம் பிரிச்சுக்கலாமா?
ம்
ம்
சென்டிமீட்டர் வைடில் வைக்கணுமா? இதை நம்ம 120 வைக்க.
120
இங்கேருந்து மார்க் பண்ணலாம். பென்சில் தாங்க சார்.
அங்கேருந்து அங்கே வரைக்கும் 120 இந்த லாஸ்ட் வரைக்கும். கீழே எடு அப்படியே. மேலே அது ஃபஸ்ட்டு, அந்த பக்கம் அது லாஸ்ட்டில் ஒரு செகண்டுன்னு வருது இல்லை? லெஃப்ட் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஓகே, முன்னாடி பிரிச்சிட்டியா?
ம்
ஆ, ரைட் சைடில் வருது. ஆஹா
இதுக்கு மேலே க்ரீன் லேண்ட்லாம் வரும்.
ஆஹா, நீங்கள் நல்லா இடம் பத்துமான்னு பாருங்க மேல் பக்கம் போடுறதுக்கு. அது எல்லாத்தையும் பிரிச்சிருக்கேன்.
நானே வச்சுட்டேன், நானே வச்சுட்டேன் விட்டுருங்க.
இது கரெக்டாக வருதான்னு பாரு. இந்த இது செட் ஆகும் நல்லா உட்காரணும்ல.
இங்கே என்ன டேப் போட்டு வச்சுருக்க? ஓ, அது சும்மா மார்க்கிங்க்கு தானே அது?
ஆமாம்.
ஓ, அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் வரணும் மார்க்கிங்க்கு. Okay okay. ஆஹா, அது போட வேணாமா? தேவையில்லையா அது? ம், இன்னும் நிறைய ஒட்டணும், அடுத்தடுத்து இருக்குது.
சவுத் அமெரிக்கா இப்படி வருமா? பக்கத்தில் இந்த இடத்துல ரெண்டு ஐலாண்டு வருது.
ஆ ரைட்டு, அதுக்கு கேப் இருக்கான்னு பார்த்துக்கோ. அது ஒட்டணும். பிரேசில், யுனைடெட் ஸ்டேட்டுக்கு கீழே பிரேசில் வருது. கொஞ்சம் கேப் இருக்கான்னு பார்த்துக்கோ. ஒட்டுதா கேப்பா?
கொஞ்சம் கேப் வருது.
கொஞ்சம் கேப் வருது. ஓகே.
ம்.
அதோடைய ஜாயிண்டா?
கனடாவுடைய ஐலாண்ட்ஸ்.
ஐலாண்டா?
ம்.
நடுவில் ஒரு பீஸ் வருமா என்ன?
என்னது?
நடுவில் காலியாக இருக்கே,
ஜாலியாக தான் இருக்கு.
அப்போ கடல்.
ம்.
Okay okay. அதுக்கு மேலே ஒரு ஐலாண்டு. என்னென்ன ஐலாண்டுன்னு பிக்சரை பார்த்து பார்த்து ஓட்டணும். அங்கே ஒரு ஐலாண்டு. ஐலாண்டு பேர் இல்லையோ?
ம்.
ஓ, அந்த ஐலாண்டுக்கு மேலே இன்னொரு ஐலாண்டு. கொஞ்சம் கேப் விட்டா
ம்.
நிலம் தண்ணி நிலம் தண்ணி இல்லை.
ம். ம்.
ஓ, இது க்ரீன்லேண்டு.
இங்கே
இது ஒட்டின மாதிரி தான், ஒட்டாமல் வருதான்னு பார்த்துக்கோ.
இப்படிதான் வருது. ம், இப்படி வருது கரெக்டாக.
கொஞ்சம் கேப்பா?
இங்கே வருது.
கேப் வருதா?
ம்.
அந்த முனை ஒட்டி இருக்குதா லைட்டாக?
அவ்வளோதான். கிரீன்லாண்டு.
ஓ, ஐஸ்லாண்ட். க்ரீன்லேண்டுக்கு இது ஐஸ்லாண்டா? ம், ஃபுல்லாகவே ஐஸாக இருக்கும்னு சொல்லு.
ம். எஸ், ஐஸ்லாண்ட் க்ரீனாக இருக்கும், க்ரீன்லேண்ட் தான் ஐஸாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
ஐஸ்லாண்டு க்ரீனாக இருக்கும், க்ரீன்லேண்டு தான்.
க்ரீனாக இருக்கும், க்ரீன்லேண்ட் தான் ஐஸாக இருக்கும்.
இவனுக்கு பேர் ஆனால் ஐஸ்லாண்டு, இவனுக்கு க்ரீன்லேண்டுனா.
ம். சரி, ஆஃப்ரிக்கா ஓட்டிடலாமா?
ஓ, அங்கே ஒரு பீஸ் ஒட்டியிருக்கல்ல, இந்த இடத்துல ஒரு சின்ன பீஸ் ஒட்டியிருக்கேன்.
ஆஃப்ரிக்கா இங்கே வருவான்,
Africa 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 Africa
இங்கே வருவான். இங்கே டச் பண்ணுவான். ஆ, கரெக்டாக இங்கே டச் பண்ணுவான்.
touch பண்ணுவானா? நடுவில் கொஞ்சம் கேப்பா?
ஆமாம், நடுவில் கடல்.
நடுவில் கேப் வருது.
மடகாஸ்கர், மடகாஸ்கர்
எல்லாமே குட்டி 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 கண்ட்ரி இல்லை?
குட்டி குட்டி. எஸ்.
ஏன் இப்படி சைடில் ஒட்டுற? இப்படி தான் வருமா?
ம். மடகாஸ்கர் இப்படி தான்.
அவன் பேர் அப்படி நீட்டாக வருது, அதுக்கு சொல்கிறேன்.
29.
Madagascar, Nigeria பக்கத்தில் பக்கத்தில் வருதுல்ல. அல்ஜீரியா, லிப்ரா, எஜிப்து, சூடன், அது என்ன நாடு? சாடு எங்கே வருது? ஸ்ரீலங்கா. அப்படியே பொட்டு மாதிரி இருக்கால ஸ்ரீலங்கா. என்னது?
மலேசியா.
மலேசியா.
இந்தோனேஷியா.
ஓ, மலேசியாவுக்கு கீழே இந்தோனேஷியா வருதா? இந்தோனேஷியா பேர் இல்லையா இவளுக்கு?
பேரை போட்டுருந்தேன்.
ஆ, வித்தியாசமாக இருக்கான். இது என்னது?
பாப்பா நியூகினி.
அது புரியல.
இந்த இடம் பேர் பாப்பா நியூகினி.
பாப்பா நிங்கினியா?
நியூகினி.
பக்கத்து டைனோசர் மாதிரி இருக்கிறான்.
ம்.
பாத்தியா தேஜா?
பார்த்தேன்.
இது என்னடா? சாலமன் கிராண்டியா?
Solomon island.
Solomon Solomon ஐலாண்டா?
Solomon island. அதுக்கப்புறம் இங்கே வரும்.
Australia, Australia, Australia.
சரி, நல்லா பெருசாக தான் பார்க்கான்.
ஆஸ்திரேலியாவா? ஆனால் ரஷ்யா தாண்டி செம்ம பெருசு இருக்கிறது இல்லையே, இல்லை?
ம். எஸ்டா.
ம்
அதான் இவனால் ஆளை பண்ணவாச்சு அடிக்க முடியல.
ம்
நெக்ஸ்ட் 28 20.
ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா ஒரு ஐலாண்டு தான் இல்லை?
ம்.
நம்மெல்லாம் தீபகற்பம். நம்ம தீபகற்பம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, மூணு பக்கம் கடல், ஒரு பக்கம் லேண்டு. இது வந்து தீபகற்பம் சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக கடலை சுற்றி இருக்கிறதுக்கு ஐலாண்டுன்னுவாங்க. இவன் என்னடி பேர் இருக்கா?
நோ.
என்ன பேர்?
நோ.
ஓ, பேரே இல்லையா? கீழே பீஸு.
New Zealand.
New Zealand. ஆஹா, டியூண்டாக தான் இருக்கும் ஐலாண்டு. இது என்னது?
ஆ, அதேதான்.
ஓ, நியூசிலாண்டு. அதே ரெண்டு பீஸாக கொடுத்துட்ருக்கான்,
25 27.
ஒரு பீஸாக கொடுக்காம. மேப்பை பார்த்துக்கோங்க, பார்த்து பார்த்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும். இவன் யார்? இவன் என்ன பேர்
ஏதோ எழுதியிருக்கு, கண்ணு தெரியல.
தெரியலையா?
கண்ணு தெரியல. ஆமாம்.
பிலிப்பைன்ஸா?
ம்.
ஆஹா, அவனும் பொட்டு போட்டு தீவு தான் இல்லை?
ம். நெக்ஸ்ட்.
ஓ, தைவான் வரானாங்க.
ம்.
ஓ, அவனும் எலி மாதிரி தாண்டி இருக்கான். நம்ம ஸ்ரீலங்கா மாதிரி தான் இருக்கான்.
ம்.
ஸ்ரீலங்காவோட குட்டியாக தான் இருக்கான் தைவானு.
ம்.
அது என்னது?
ஐலாண்டு.
பேர் இல்லையோ?
ம்.
ஓ, அதுக்குள்ள குட்டி ஒரு ஐலாண்டு.
இல்லை, அது நடுவில் எல்லாத்துக்கும் கொட்டியிருக்கா.
அது ஜாயிண்ட்டு அப்பப்போ திருப்பி திருப்பி எடுத்தோமா. அது என்ன தெரியுது? ஜப்பானா?
மிஸ்டர் ஜப்பான்.
ஏய், ஜப்பான் பொட்டு பொட்டு சாதனை இருக்கா?
இங்கே
நம்ம இந்தியாவுக்கு மேட்ச் பண்ணா என்ன தெரியுது?
தெரில, இத்தாலிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஐலாண்டு.
இத்தாலி பக்கத்தில் குட்டி ஐலாண்டா? அது யுனைடெட் கிங்டமா?
மிஸ்டர் இவன் தான் வெள்ளக்காரன். பிரான்ஸ் சைடு.
ஆமாம், சொன்னான் ஹவாய்க்கு தான் போயிட்டு வந்தது. இது என்ன? அது என்ன தெரியும் ஓட்டுற?
கியூபா.
கியூபா. இது வந்து சர்க்கரை கிடங்குன்னு சொல்லுவாங்க கியூபா.
ம்
யுனைடெட் ஸ்டேட்டு கீழே இருக்கு பாருங்க கியூபா. நான் சின்னதில் படிச்சிருக்கேன். இங்கே கரும்பு நிறைய உற்பத்தி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
ம் ம்
இந்தோனேஷியா கூட குட்டிய
ம் இதெல்லாம் நல்லா நிற்கும்னு நினைக்கிறீங்க?
அட்டாச்மெண்ட்டு. எப்பா எப்பா,
யாரும் கை வைக்க விடாதீங்க.
இது என்ன நாடு இது?
I don't know.
ஓ, போடவே இல்லையா? ரஷ்யாவுக்கு மேலேயா?
ம்
ஒரு சின்ன பீஸ் மட்டும்.
ம் ஐலாண்டு.
ஐலாண்டு பேர் இல்லை, கனடா மேலே இருக்குது. ஓ, அது ஒரு ஐலாண்டா?
ஐலாண்டு.
ஓ, குட்டி பிட்டு. ஓ, கனடாக்கு மேலே தான் வருது அந்த பீஸு. அதெல்லாம் பேரே இல்லைல்ல.
இருக்கும். நமக்கு தான் டைப் பண்ணல. பேரே இல்லை, பேரே இல்லைன்னு சொல்லாதீங்க.
குட்டி அவன் எழுதி கொடுக்கல, அவ்வளோதான் மேப்புக்கு. கடலோட பெருசு. ஆ, அவ்வளோதான், எல்லாம் ஒட்டியாச்சா?
இந்தியன் ஓஷன், இந்தியன் ஓஷன் வேணுமா உங்களுக்கு?
ஓட்டு ஓட்டு. ஆமாம், எந்தெந்த இடத்துல இந்தியன் ஓஷன் இருக்குன்னு தெரியணும்ல. ஓ, அண்டார்டிகா. அண்டார்டிகாவோட பீஸா? அண்டார்டிகா பார்டர் மாதிரி இருக்கானோ? ஓகே.
நார்த்து தான் மேலே வரும், சவுத்து கீழே.
ஓ, பசிபிக் ஓஷன் பிரேசிலுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் வருது இல்லை?
இந்த பக்கம் தான் பசிபிக்
என்ன தெரியுது?
பசிபிக் ஓஷன் தான்.
அதுவும் பசிபிக் ஓஷன் தானா? அந்த பக்கம் பூரா அட்லாண்டிக் ஓஷன்.
ம்
அட்லாண்டிக் ஓஷனா மேல் பக்கம் வருது.
ம் அவ்வளோதான்.
ஃபின்லாண்டுக்கு மேலே. பசிபிக்கு அங்கே இருக்கிறது எடுத்து இங்கே ஒட்டியாச்சு. இங்கேயும் பசிபிக்கு, அங்கே லாஸ்ட்லேயும் பசிபிக் ஓஷன்.
ஹாப்பி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.